இன்றைய மன்னா எண்ணாகமம் 20வது அதிகாரம் 8வது வசனம். எண்ணாகமம் 20:8. நீ கோலை எடுத்துக்கொண்டு நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரை கூடிவர செய்து அவர்கள் கண்களுக்கு முன்னே கன்மலையை பார்த்து பேசுங்கள். அப்பொழுது அது தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை கொடுக்கும். இப்படி நீ அவர்களுக்கு கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணி சபையாருக்கும் அவர்கள் மிருகங்களுக்கும் குடிக்க கொடுப்பாய் என்றார். இஸ்ரவேல் ஜனங்கள் தண்ணீர் கிடைக்காமல் அவர்கள் வனாந்தரத்தில் இருந்தபோது கர்த்தர் மோசேக்கும் ஆரோனுக்கும் ஒரு ஆலோசனை சொன்னார். நீங்கள் கோலை எடுத்துக்கொண்டு சபையார் எல்லாரையும் கூடி வர செய்து கன்மலையை பார்த்து பேசுங்கள். இதற்கு முன்பாக ஒரு முறை அவர்கள் தண்ணீர் இல்லாமல் இருந்தபோது கன்மலையை அடிக்க சொன்னார். அதிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வந்தது. ஆனால் இந்த முறை கன்மலையை பார்த்து பேச சொன்னார். அது தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை கொடுக்கும். நமக்கு தேவையானதெல்லாம் கன்மலை இடத்தில் இருக்கிறது. அந்த கன்மலை இயேசு கிறிஸ்து. நமக்கு தேவையானதெல்லாம் கன்மலையாகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் இருக்கிறபடினால் அந்த கன்மலையை பார்த்து பேசும்படியாக வேதம் ஆலோசனை சொல்கிறது. இயேசுவிடத்தில் நாம் பேசும்போது அவரிடத்தில் உள்ளதை நமக்கு கொடுத்து நம்முடைய தேவைகளை சந்திக்க வல்லவராயிருக்கிறார். அவரிடத்துல பேசினாலே போதும், நமக்கு வேண்டியதை அவர் கொடுப்பார். நமக்கு வேண்டிய எல்லாம் அவருக்குள் இருக்கிறது, அவரிடத்தில் இருக்கிறது, அவரிடத்திலிருந்து நமக்கு வரும். ஆகவே இன்னைக்கு கன்மலையை பார்த்து பேசுங்க. உங்களுடைய தேவைகளை சந்திக்க வல்லவர், எல்லா தேவைகளையும் சந்திக்க வல்லவராயிருக்கிறார். தேவனாலே கூடாதது ஒன்றுமே இல்லை. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வேலையில கூட அப்பா கன்மலையை பார்த்து பேசுகிறோம். நீர் எங்கள் கன்மலை, எங்களுடைய தேவைகளை அறிந்திருக்கிறீர். எங்களுக்குரிய எல்லா நன்மைகள், எங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் உமக்குள் இருக்கிறக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். உம்மிடத்தில் வந்து பேசுகிற கிருபைகளை எங்களுக்கு தாரும். உற்சாகமான ஆவி எங்களை தாங்கட்டும். கர்த்தர் தாமே இந்த நாள் முழுவதும் அவர்களை நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.